வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் இந்த நேரத்தில் கொண்டாடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்து சமய கடவுளான விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கஜமுக சங்கார விழா ஒன்று நடக்குது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பன்னாலை வரத்தலம் அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பார்த்தீங்கன்னா நடக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இது கஜமுக சங்காரம்னா நிறைய vinayagar பக்தர்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி யாழ்ப்பாணத்தில் மண்ணில் எத்தனையோ கோயில்கள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பன்னாலை வரத்தலம் என்ன சொன்னாலே அதுக்கு தனி மவுசு தான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் பார்த்தீங்கன்னா வரம் தர்ற ஒரு கோயிலாக காணப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கற்பக vinayagar இருக்கனால அவர் வந்து நினச்சதை நம்மளுக்கு தர்றாரு. பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர்னால் எதையும் கேட்டாலும் நமக்கு தந்துடுவார். செல் செல்வமாக இருக்கட்டும், இல்லாட்டி பணமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும் நம்ம ஒழுங்காக வழிபட்டால் பார்த்தீங்கன்னா அவர் தந்துடுவார். அதனால பார்த்தீங்கன்னா அந்த கற்பக விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறே இருக்குதுன்னு சொல்லலாம். அதை பற்றி நம்ம பார்ப்போம். அப்படியே கஜமுக சங்காரமும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இன்றைக்கி நடந்துச்சு, அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். பெஸ்ட்டு போல் பார்த்தீங்கன்னா இந்த பன்னாலை மண்ணை விட்டு மகிமையை பார்த்துருவோம். இது வெறும் ஊர் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணிய பூமின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா கதிர்காம கோயில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு புண்ணிய பூமியாக காணப்படுதோ அது மாதிரிக்கே பார்த்தீங்கன்னா இந்த பன்னாலை வரத்தலமும் பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணிய பூமியாக காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா மெ மெயினாக பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் சூழ இயற்கை அழகுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருக்கார். முந்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா பன்னாலை மக்கள் தங்களோட ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் இந்த விநாயகரை கேட்டு தான் துவங்குவாங்க. அதாவது பிள்ளையார் சுழி போட்டு தான் எந்த விஷயத்தையும் நம்ம துவங்குவோம்னு சொல்கிறோம். அது மாதிரி இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழியை போட்டு தான் எல்லா விஷயங்களும் துவங்குவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம் என்னென்னா, பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரியத்துக்கும் வந்து தடங்கல் இல்லாமல் நடக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார். இப்போ நம்ம வந்து ஒரு பரீட்சை எழுத போகிறோம், இல்லாட்டி ஒரு தொழில் துவங்க போகிறோம், இல்லை ஒரு வீடை கட்ட போகிறோம், ஒரு வாகனத்தை வந்து நம்ம எடுக்க போகிறோம்னாலும் சொல்லி அதில் வந்து என்ன பிரச்சனைகள் வராமல் நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து vinayagar வந்து துணையாக இருப்பார். தடங்கள் வராமல் இருக்கும். அதனால தான் vinayagar சுழி போட்டு எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா செய்வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை உத்தரவு கேட்டு தான் துவங்க ஆரம்பிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு எத்தனை வருஷம் சரியாக சொல்ல முடியாது. இந்த முந்தி காலத்துலேருந்து இப்படி வணங்கிட்டு வர ஒரு காலமாக தான் இது காணப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா போர்த்துகேயர், ஒல்லாந்தர் என்ன எத்தனையோ இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து இடித்து ப புண்படுத்தி பார்த்தீங்கன்னா கோயிலே இல்லாமல் தரமட்டமாக ஆக்கி விட்டாங்க. அவங்களோட அந்த கெட்ட எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஆக்கி விட்டுருச்சு இந்த கோயிலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் விட்டு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா முந்தியுள்ள பூட்டன் அடுத்து பாட்டன் அப்படின்னு பரம்பரை பரம்பரையாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து கட்டி எழுப்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த கற்பக vinayagar, நார்மலாக நம்ம vinayagar சொல்கிறதுக்கும் கற்பக vinayagar சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த கற்பக vinayagar அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. கற்பக அப்படின்னு சொன்னாலே அதுக்கு வித்தியாசமான ஒரு அர்த்தம் இருக்குது. தேவலோகத்தில் பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கிட்ட போய் நீங்கள் என்ன கேட்டாலும் அது பார்த்தீங்கன்னா உடனே கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த பன்னாலை விநாயகரும் பார்த்தீங்கன்னா மனசு உருகி நம்ம வந்து கண்ணீர் மல்க மல்க இந்த ஒரு கஷ்டத்தை நம்ம இந்த விநாயகர்கிட்ட சொன்னால் அவரும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிலவி வருது. அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கற்பக vinayagar அப்படின்னு ஒரு பேரும் வந்துருச்சு. சரியா?
அடுத்து பார்த்தீங்கன்னா கஜமுக சங்காரம். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோலையும் அதை பற்றி சொல்கிறேன். இது விட்டு வரலாறு நம்ம பார்ப்போம், சரியா? அதுக்கு பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சும்மா கதை மட்டும் இல்லை, இது ஒரு பெரிய தத்துவம். பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா முந்தைய காலத்தில் அசுரனும் இருந்தாங்க, தேவர்களும் இருந்தாங்க. அந்த அசுரன் பார்த்தீங்கன்னா தேவர்களை போயிட்டு வந்து புண்படுத்துறதா இருக்கட்டும், அவங்க விட்டு உடைமைகளை அழிக்கிறதா இருக்கட்டும், துன்பப்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாம் செய்வாங்க. அது மாதிரி தான் இந்த ஒரு கதையிலையும் பார்த்தீங்கன்னா அசுரன்ட்டு ஒரு அட்ட அட்டகாசம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரன் ஒருத்தர் அசுரன் இருந்தால் அவனுக்கு வந்து யானை முகம், அதனால தான் அவன் கஜமுக அசுரன் அப்படின்னு சொல்லி கஜமுகாசுரன்னு சொல்கிறாங்க, சரியா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட வரம் கேட்குறாரு. அந்த வரத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களையும் முன்னோர்களையும் ரொம்ப துன்புறுத்துறாரு. அந்த துன்புறுத்துறதை வந்து இயலாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தேவர்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டீசன் என்ற ஒருத்தன் தெரியுமா, அவர் பார்த்தீங்கன்னா என்னை வந்து யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு ஒரு ஆயுதத்தாலையும் என்னை யாரையும் அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு வரத்தையும் வாங்கிறா யார், கஜமுகாசுரன். அதை பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரன் பெற்ற வரம் பார்த்தீங்கன்னா என்னை எந்த ஆயுதத்துலையும் பார்த்தீங்கன்னா அழிக்க இயலாது, என்னை வந்து யாராலையும் கொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வரத்தை பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட வாங்குறாரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா துன்புறுத்தல்கள் செய்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவர்களை அழிக்கிறது, ஒரு உடைமைகளை வந்து உடைக்கிறது, வீடுகளை உடைக்கிறது, அவங்க தவம் பண்ண முடியாமல் இறைவனை வழிபட விடாமல் செய்கிறது அப்படின்னு நிறைய வேலைகளை செஞ்சு வந்திருக்கான். பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லனை வந்து அழிக்க பார்த்தீங்கன்னா ஹீரோ வருவார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா vinayagar பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்காரு இந்த ஒரு கதையில். தேவர்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க, எங்களுக்கு இப்படி கஷ்டமாக இருக்குது, இவர் வந்து துன்புறுத்துறாரு, எங்களுக்கு வந்து வாழ முடியலை, நாங்கள் உங்களை நினச்சி தவம் கூட இருக்க முடியலை அப்படின்னு சொல்லி முறையிடல. அப்போ தான் vinayagar பெருமான் அவதாரம் எடுக்கிறாரு இந்த க கதையில். பார்த்தீங்கன்னா அவர் அவதாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போர் போகுது. பார்த்தீங்கன்னா நம்ம கஜமுகாசுரனுக்கும் விநாயகருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு போர் போகுது. இது வந்து உலகமே ஒரு வியந்து பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய போர் தான். பார்த்தீங்கன்னா கடவுளுக்கும் ஒரு அசுரருக்கும் நடக்கிற ஒரு போர்னால பார்த்தீங்கன்னா இதில் நிறைய மாயாஜால வித்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரன் காட்டுறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த அசுரனாக இருக்கனால பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வித்தைகளை வந்து அவர் கண்டுபிடிச்சி வச்சதுனால அவர் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்தீங்கன்னா வேறு உருவங்களுக்கு மாறி அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து இது இறக்காமல் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு முன்னுக்கு ஆட்டம் காட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த அசுரனை வந்து அழிக்க ஆயுதம் எதுவும் இல்லாதனால பிள்ளையார் பார்த்தீங்கன்னா அவர் தந்தம் இருக்குது, அந்த தந்தத்தை பார்த்தீங்கன்னா ஏவுகணையாக பயன்படுத்துகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொக்கெட்னா பார்த்தீங்கன்னா அது நேராக போயிட்டு அப்படி குத்தும் அப்படின்னு சொல்கிற மாதிரிக்கே இந்த ஒரு தந்தத்தை பயன்படுத்தி அவர் பார்த்தீங்கன்னா அசுரனை வந்து அழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மெனக்கடுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அசுரனும் எந்த ஒரு வழியும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கத்தான் போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் தப்பை உணர்ந்துக்கிட்டு பிள்ளையார்கிட்ட போயிட்டு காலில் விழுகிறாரு. அப்போ பிள்ளையார் சொல்கிறாரு, நீ வந்து எனக்கு வந்து ஒரு வாகனமாகவே இரு அப்படின்னு சொல்லி பெருச்சாலியா அப்படின்னு சொல்லி வாகனமாக இருந்துக்கிட்டாரு. ஏன்னா இப்படி வாகனமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரத்தை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த அசுரன் நம்ம வந்து அசுரன் வந்து ஆணவமாக பார்க்கப்படுறாரு, vinayagar பார்த்தீங்கன்னா அறிவுன்னு பார்க்கப்படுறாரு. இது உட்பொருள் பார்த்தீங்கன்னா ஆணவத்தை பார்த்தீங்கன்னா அறிவு வந்து அழிச்சிரும் அப்படின்னு ஒரு அர்த்தம் தான் இருக்குது. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் பன்னாலை திருவிழா எப்படி இருந்துச்சுன்னா, அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்தோடு தங்குனுச்சு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா பூசைகள் நடந்துச்சு. பதினெட்டு நாள் பத்து நாள் அப்படின்னு நடந்து இருந்துச்சு. வெளிநாட்டில் இருக்க பன்னாலை மக்களும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்திருக்காங்க. அடுத்து தேர் திருவிழாவும் பார்த்தீங்கன்னா வே வீதிகளில் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஐயா இது vinayagar தேர் பார்த்தீங்கன்னா இந்த வீதியை சுற்றி வந்துச்சு. சரியா? vinayagar கோயில்னால. அடுத்து சங்காரத்தை பார்த்தீங்கன்னா அசுரன் பொம்மையை வச்சு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வர்ற வேகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அசுரனை அழிக்கிற ஒவ்வொரு மணி நொடியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அற்புதமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பொம்மைகளும் தத்ரூபமாக உண்மைக்கே ஒரு போர் நடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹாரத்தை கா பார்க்குறதுக்காக வீதிகளில் நிறைய மக்கள் கூடியிருந்தாங்க. அதையும் நான் வந்து ஃபேஸ்புக் வாயிலாக நான் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த பார்க்குறனாலே பார்த்தீங்கன்னா மக்களோட தீய எண்ணங்கள் நீங்கிறதா பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை ஐதீகம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு வேறு லெவலுக்கு வர்ணிக்கிற அளவுக்கு ஒரு அழகான தத்ரூபமான ஒரு பொம்மைகளும் சரி, இல்லாட்டி அந்த நாடகத்தை பார்த்தீங்கன்னா நாடகம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அந்த யார் கஜமுகாசுரனை vinayagar பார்த்தீங்கன்னா அழிக்கிறது, அது ரொம்பவே ஒரு தத்ரூபமாக உண்மைக்கு நடக்கிற மாதிரி எடுத்திருந்தாங்க. ஒரு படத்தை பார்த்தா எப்படி ஒரு ஃபீலிங் கிடைக்குமோ அது மாதிரி உண்மையான ஒரு ஃபீலிங் ஒன்று அதை பார்த்தா கிடச்சி. அடுத்து இங்கே உள்ள பன்னாலை மக்கள்கிட்ட நம்பிக்கையை பார்க்க போனோம்னா பார்த்தீங்கன்னா இங்கே பன்னாலைன்னு பாலம் பார்த்தா பார்த்தீங்கன்னா பசி தீரும், அடுத்து பகை தீரும்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா விவசாயம் செழிக்கணும்னா சரி, இல்லாட்டி வீட்டில் விசேஷம் நடக்கணும்னாலும் சரி, இல்லாட்டி பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வந்தால் தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. குறிப்பாக அந்த கோயிலில் கொடுக்கப்படுற விபூதி பிரசாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மகத்துவமானது. நோய் நொடி தீர்க்க, அடுத்து பார்த்திங்கன்னா படிப்பில் பிள்ளைகள் கெட்டிக்காரங்களாக வர்றதுக்கு அடுத்து விபூதியை தான் எல்லாம் நம்பிக்கையாக பூசுகிறாங்க. சரியா? பார்த்தீங்கன்னா முடிவாக நாம் என்ன சொல்கிறோன்னா, பன்னாலை வரத்தலம் வந்து கற்பக vinayagar கோயிலுங்கிறது வெறும் கற்களாலான கட்டிடம் இல்லை, இது நம்ம ஈழத்து மக்களோட கலாச்சாரம், வீரம் மற்றும் பக்தியோட அடையாளம். அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.